வணக்கம். இன்றைய செய்திகள். சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியை வீழ்த்த வேண்டும் என்றால் அக்கூட்டணிக்கு எதிரான சிந்தனையில் இருக்கும் இரு பெரும் கட்சிகள் ஒன்று சேர்ந்தாக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதற்கு நெருடலாக இருக்கும் சில விஷயங்களை சரி செய்தால் அது சாத்தியமாகும் என்று பாஜக டெல்லி தலைமைக்கு உளவுத்துறை அதிகாரிகள் வாயிலாக தகவல் போயுள்ளதாக கூறப்படுகிறது. அதனால் பாஜக சிந்தனையில் மாற்றம் ஏற்பட்டு தமிழக அரசியல் களத்தில் திருப்பங்கள் நிகழலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்து மத்திய உளவுத்துறை மற்றும் பாஜக வட்டாரங்கள் கூறும்போது, தமிழகத்தில் திராவிட மாடல் ஆட்சியை நடத்தும் திமுகவை வரும் தேர்தலில் எப்படியாவது வீழ்த்த வேண்டும் என பாஜக தலைமை உறுதியாக இருக்கிறது. அதனால்தான் லோக்சபா தேர்தலில் வெளியேறிய அதிமுகவை மறுபடியும் பாஜக கூட்டணிக்குள் கொண்டு வந்தார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. அதன் பின் கூட்டணியின் முதல்வர் வேட்பாளராக இருக்கப் போவது யார் என்பதில் துவங்கிய முரண் இரு தரப்பிலும் இன்று வரை தொடர்கிறது. எனினும் இந்த கூட்டணி அமைவதில் எதிர்ப்பாக இருந்த annamalai யை தமிழக பாஜக தலைவர் பொறுப்பில் இருந்து நீக்கி புதிய தலைவராக பழனிசாமி பரிந்துரைத்த நயினார் நாகேந்திரனை நியமித்தது மத்திய பாஜக தலைமை. அதன் பிறகும் இரு கட்சிகள் இடையே இன்னமும் இணக்கமான போக்கு இல்லை. இந்நிலையில் திடீர் அரசியல் வரவான நடிகர் விஜயின் தவெகவுக்கு தமிழகத்தில் மக்கள் மத்தியில் வரவேற்பு இருப்பதாக பல மாவட்டங்களில் இருந்து பாஜக தலைமைக்கு தகவல் போய்கொண்டே உள்ளது. விஜய் சென்ற இடங்களிலெல்லாம் அபரிமிதமான மக்கள் கூடுவதோடு அதெல்லாம் ஓட்டுகளாக மாறும் வாய்ப்பு இருக்கிறது என்பதால் பல கட்சி தலைவர்களும் விஜயை உற்று நோக்குகின்றனர். இந்நிலையில் யாருடன் வேண்டுமானாலும் கூட்டணி சேருவேன், ஆனால் அரசியல் எதிரியான திமுக, கொள்கை எதிரியான பாஜகவோடு மட்டும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி சேர வாய்ப்பில்லை என விஜய் அதிரடியாக அறிவித்தார். அந்த கருத்தில் அவர் உறுதியாக இருப்பதால் அதிமுக பாஜக கூட்டணியில் தவெக இணைய முடியாத சூழல் உள்ளது. சமீபத்தில் கூட தவெக இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் இதை உறுதிபட தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் பாஜக தரப்பில் பல்வேறு கட்டங்களில் கருத்து கணிப்புகள் நடத்தி மக்கள் கருத்து அறியப்பட்டிருக்கிறது. கூடவே மத்திய உளவுத்துறை அதிகாரிகளும் தமிழகம் முழுவதும் மக்கள் மனநிலையை அறிய ரகசிய சர்வே நடத்தி தங்கள் அறிக்கையை டெல்லி ஆட்சி மேலிடத்தில் இருப்போருக்கு கொடுத்துள்ளனர். இதையடுத்து பாஜக தலைமையில் தமிழக கூட்டணி தொடர்பான சிந்தனையில் மாற்றம் ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதனால் வரும் சட்டசபை தேர்தலில் திமுகவை வீழ்த்த எந்த எல்லைக்கும் சென்று யாருடனும் சமாதானமாக போகலாம் என்ற முடிவுக்கு வந்திருப்பதாக கூறப்படுகிறது. ஒருவேளை அதிமுக தவெக கூட்டணி அமையும் பட்சத்தில் பாஜக தனித்து விடப்பட்டால் மோசமான தோல்வி கிடைக்கும் என்பதால் அதை எப்படி எதிர்கொள்வது என்ற சிந்தனையும் பாஜக தரப்புக்கு வந்துள்ளதாக கூறப்படுகிறது.
அதிமுக முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar மீதான 5 வழக்குகளை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சட்டசபை எதிர்க்கட்சி துணைத் தலைவராக உள்ளவர் அதிமுக முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar. இவர் மீது வைகை அணையில் இருந்து தண்ணீர் திறந்துவிடக் கோரி அனுமதியின்றி கடந்த 2023ஆம் ஆண்டு மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன் போராட்டம் நடத்தியது, மதுரை தனியார் மண்டபத்தில் அரசியல் கூட்டம் நடத்தியது உட்பட 5 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்குகளை ரத்து செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் உதயகுமார் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்குகள் நீதிபதி AD Jagadish Chandra முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்பில் வழக்கறிஞர்கள் முகமது ரியாஸ், ஐயப்பராஜ் ஆகியோர் ஆஜராகினர். முன்னாள் அமைச்சர் உதயகுமார் மீதான 5 வழக்குகளையும் ரத்து செய்து நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். தலைமை செயலர் முருகானந்தத்தை சந்தித்து பாமக செய்தி தொடர்பாளர் பாலு புகார் மனு கொடுத்து பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள், சட்டசபையில் பிரதிநிதித்துவம் உள்ள கட்சிகள் அழைக்கப்பட்டிருந்தன. ஆனால் பாமகவுக்கு முறையான அழைப்பு இல்லை. பாமக தலைவராக அன்புமணியை தேர்தல் கமிஷன் அங்கீகரித்துள்ளது. கட்சியின் தலைமை அலுவலகத்தையும் ஏற்றுக்கொண்டுள்ளது. ஆனாலும் பாமகவுக்கு அழைப்பு விடுக்கவில்லை. அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்து கொண்ட முரளி சங்கர், கோபு ஆகியோருக்கும் பாமகவுக்கும் சம்பந்தம் இல்லை. பாமகவின் கருத்தை கேட்காமல் அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி இருப்பது எங்களை அவமதிக்கும் செயல் என்று கூறியுள்ளார். தமிழகத்தில் மின்மாற்றிகள் கொள்முதல் முறைகேடு தொடர்பான புகார் குறித்து ஆரம்ப கட்ட விசாரணை துவக்கப்பட்டுள்ளது என்று லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 2021-23 ஆண்டுகளுக்கு இடையில் 45,800 மின்மாற்றிகள் கொள்முதலுக்கு 1,183 கோடி ரூபாய் மதிப்புக்கு டெண்டர் கோரப்பட்டது. இந்த டெண்டர் தொடர்பான ஆவணங்களை ஆய்வு செய்ததில் ஒப்பந்ததாரர்களை லாபமடைய செய்ததன் வாயிலாக அரசுக்கு 397 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது தெரிய வந்துள்ளது. இது குறித்து லஞ்ச ஒழிப்பு துறையில் அளித்த புகார் மீது வழக்கு பதிவு செய்ய உத்தரவிட வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றத்தின் அறப்போர் இயக்கம் சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனு நீதிபதி AD Jagadish Chandra முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது இதே கோரிக்கையுடன் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்த பொதுநல மனு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி R. Sureshkumar தலைமையிலான டிவிஷன் பெஞ்ச் அமர்வு விசாரணைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக பொதுநல வழக்கு மனு தாக்கல் செய்த அதிமுக நிர்வாகி சரவணன் தரப்பில் வழக்கறிஞர் வேத விகாஸ் ஆஜராகி தெரிவித்தார். லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் அரசு கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் KMT Mugilan ஆஜராகி மின்மாற்றிகள் கொள்முதல் முறைகேடு தொடர்பாக அறப்போர் இயக்கம் அளித்த புகார் அடிப்படையில் அரசின் அனுமதி பெற்று ஆரம்பகட்ட விசாரணை துவக்கப்பட்டுள்ளது என்று கூறினார். இதை பதிவு செய்த நீதிபதி மின்மாற்றிகள் கொள்முதல் முறைகேடு தொடர்பான அனைத்து வழக்குகளையும் நீதிபதி R. Sureshkumar தலைமையிலான டிவிஷன் பெஞ்ச் முன் பட்டியலிடும் வகையில் அறப்போர் இயக்கம் தாக்கல் செய்த மனு உள்ளிட்ட வழக்குகளை தலைமை நீதிபதிக்கு பரிந்துரைத்து உத்தரவிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.